கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கடவுள் மகிழ்ச்சியாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் கடவுள் தேவைப்படும் உங்களுக்கு. நீங்கள் எப்படி இருந்தாலும் துன்பத்தில் வந்தால் கூட மகிழ்ச்சியாகி தான் நீங்கள் இறைவனை அடைவீங்க. உங்கள் துன்பம் துன்பமே இல்லை, தற்காலிகமாக இருந்துன்னு வந்தவொடனே சொல்லுவேன் நான், புரிஞ்சிடும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் துன்பத்துலேருந்து என்ன ஆகிடுவீங்க? இன்பத்துக்கு நகர்ந்துருவீங்க. நான் பிடிச்சி ஈர்த்தா கூட வரமாட்டீங்க, ஏன்னா உங்களுக்கு பழகிட்டு இருக்கோம். ஒரு கதை, மாமியாருக்கு மருமக கதை. டெய்லியும் இந்த மாமியார் என்ன பண்ணுவாங்களாம், அடிப்பாங்களாம். காலைல ஏந்து தொடப்பில் எடுத்து போய் வச்சவன் தான் ஏந்து போய் கோலம் போடுவாங்களாம். பழகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த அந்த சம்மந்தி வந்துட்டுக்கிறாங்க. அவங்க அம்மா வந்துக்கிறாங்களே, அச்சா தப்பாக இருப்பான்னு நினச்சிப்பாங்க, அடிக்காமல் விட்டுக்கிறாங்க. இவளும் கோலம் போடல. ஏன்? அப்போ வந்து அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் சண்டை. என்னடி ஒரு வீடு இப்படியே வச்சுப்ப, கோலம் போடக்கூடாதா, டெய்லியும் கோலம் போட்டுருவாங்கன்றான் மாப்பிள்ளை. ஏன் போடலன்னா மாமியார் டெய்லியும் கொடுப்பாங்க, இன்னைக்கு கொடுக்கலன்றா. அவங்க காலையில எழுந்து கொஞ்சம் வாங்க பொழுதுன்னு நினச்சின்னு இருப்பாங்கல்ல. பழகிச்சு சில பேருக்கு. நம்ம எவ்வளோ சொல்லு பூண்டு வாங்கி தோட மாட்டோம்னா யார் பிரச்சனை? ஏன்னா ராகவா சொல்லுது, நம்மளாம் ஐயங்கார் பூண்டு வாங்கி சாப்பிட்லாமா? நீ ஐயங்கார் நானும் ஐயங்கார். என்ன நம்ம ரமணர் வழியில் போனோமா இல்லையா? நீ ஐயங்கார் நான் ஐயங்கார், எங்கே போனா? எங்கேயா போனா? ரமணர் வழியில் தானே போனா. சிவயோகி வழியில் போகலாமா? செத்தா கூட அவர் வழியில் தான் போனா. அவர் தான் செத்துட்டு அவர் வழியில் எப்படி போவ? கேட்க முடியும்? செத்துட்டு ஒரு வழியில் போக முடியும்? சுடுகாடுக்கு தான் போகணும் நீங்கள் செத்துட்டு போனோன்னாக்கா. அப்படிதானே? உயிராக ஒரு மனுஷன் நரம்பு சதியமாக சொல்லுங்கிறான், அங்கே வராமல் செத்து போனவன் பின்னாடி போகிறேன்னா என்னது அதுதான். இதில் வர ஆன்மீக ரகசியமாக பாரு, அது சுடுகாடுக்கு போத்து. இந்த பைத்தியங்களை ஒன்றும் செய்ய முடியாது. கவனமாக இருங்க, நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.